மோடி ஒரு வழியா ஒன்றாக இருந்துக்களை இருந்த இந்துக்களையும் ரெண்டா பிரிச்சுட்டார். அதுதான் அந்த கோயில் மூலமா நடக்கக்கூடிய ஒரு பெரிய லாபம். அவ்வளவுதான் லாபம் அல்லது நஷ்டம். தேர்தலுக்காக கட்டுற கோயில் தானே இது. மோடி என்ன தினம் அந்த கோயிலுக்கு போய் கும்பிட போறாரு, அது ஒண்ணும் கிடையாது. அவ இதை கட்டி இதை வச்சு இதை வச்சு நாங்க ஜெயிச்சோம் அப்படின்னு காட்டுறதுக்காக ஒரு தேர்தலுக்காக கட்டுற கோயில். அதுல பக்தி கிக்தி எதுவுமே இல்லை. ஏற்கனவே இருந்த ஒரு மசூதியை இடிச்சு கட்டுறீங்க, அதுல எப்படி பக்தி இருக்க முடியும்? ராமர் வந்து வடநாட்டுல இருக்கிறவங்களுக்கு வந்து ராமர் ஒரு பெரிய கடவுள், அவங்களுக்கு வேற எந்த கடவுளும் அவங்களுக்கு கிடையாது. ஆஹ் சிவனையும் கொஞ்சம் கும்பிடுவாங்க, அரகர மகாதேவான்னு சொல்லுவாங்க. ராமர் கோயில் கட்டினதுனால இந்து மக்களுடைய வாக்குகள் பூராமே எங்களுக்கு வந்துருச்சு, அதனாலதான் நாங்க வெற்றி பெற்றோம்னு சொல்லிட்டு அந்த வெற்றிக்கு ஒரு நியாயத்தை கற்பிக்கிறதுக்கு தான் இந்த செயல்லாம் பண்றாங்க, வேற ஒண்ணும் இல்லை. ராஜராஜ சோழ காலத்துல எப்படி இருந்ததோ அந்த சைவ சைவ வைணவ போராட்டத்தை இப்ப நீ திருப்பி கொண்டு வந்திருக்கிற. அதனாலதான் சங்கராச்சாரியர் பூரா எதுக்குறாங்க, ஒரு வைணவ சாமிக்கு நீ எல்லாம் செய்யற, எங்க சைவ சாமிக்கு என்ன? தசாவதாரத்துல ஒரு சந்தோஷமும் இல்லாம வாழ்நாள் பூரா சோகத்துல இருந்த ஒரு அவதாரம் வந்து ராம அவதாரம். அதுக்கு ஏன் கோயில் கட்டுறாங்கன்னு தெரியல. ஒருவேளை அன்னைக்கு பட்ட அவஸ்தைக்கெல்லாம் ஒரு தீ தீர்வா ஆஹ் கோயில் கீழ் கட்டி இப்போ அது காட்ட காட்டிலேயே கிடந்தியாப்பா, ஒரு நல்ல இடத்துல இருன்னு சொல்லி மோடிக்கு அவர் மேல கருணை வந்து இது பண்ணி கொடுக்குறாருன்னு நினைக்கிறேன். அங்க இருந்த அந்த பாபரி மஸ்ஜிதை இடிக்கிறதுக்கு அஸ்திவாரம் போட்டது அத்வானி, அதை நிறைவேற்றினது நரசிம்மராவ். காசிக்கு போனீங்கன்னா இந்துக்களின் புனித ஸ்தலங்கிறீங்க, அது இந்துக்களுடைய புனித ஸ்தலம் இல்லை. அந்த இடத்துலதான் புத்தர் வந்து ஞானம் அடைந்த இடம். அந்த இடத்துலதான் சித்தார்த்தர் வந்து புத்தராகிறார். அந்த அளவுக்கு இந்து முஸ்லீம் ஒற்றுமை நம்ம ஊர்ல இருந்தது. திப்பு சுல்தான் தன்னுடைய மனைவிக்கு கிருஷ்ணன் கோயில் கட்டி கொடுக்குறான். கிருஷ்ணன் கோயில் கட்டி கொடுத்துட்டு கோகுலாஷ்டமி இதெல்லாம் வந்து இது நீங்க போய் ஸ்ரீரங்கப்பட்டினம் போனீங்கன்னா அதுதான் திப்பு சுல்தானுடைய கேபிட்டல், மைசூர் பக்கத்துல இருக்குது.
சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க? இந்த ராமர் கோவில் திறப்பு விழா வந்து அதிகம் பேசும் பொருளா இருக்கு சார். இது இதன் காரணமா வந்து பிரதமர் மோடி வந்து பதினோரு நாட்கள் வந்து விரதம் இருக்கிறதா சொல்லியிருக்காரு. அப்படி இருந்துமே ஒரு சில எதிர்ப்புகளும் வந்து வந்துட்டு தான் சார் இருக்கு. இப்ப நாலு மாநிலத்தை சேர்ந்த நாலு குருமார்கள் வந்து இந்த ராமர் கோவில் திறப்பு விழாவுக்கு வந்து எதிர்ப்பு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த ராமர் கோவில் திறப்பு விழா இதன் அரசியல் பின்னணி பற்றி சொல்லுங்க சார்.
ராமர் ஒரு பரிதாபத்துக்குரிய மனுஷர். அவரு கஷ்டப்பட்டுன்னே பிறந்த அவதாரம். அந்த தசா அவதாரத்துல ஒரு சந்தோஷமும் இல்லாம வாழ்நாள் பூரா சோகத்துல இருந்த ஒரு அவதாரம் வந்து ராம அவதாரம். அதுக்கு ஏன் கோயில் கட்டுறாங்கன்னு தெரியல. ஒருவேளை அன்னைக்கு பட்ட அவஸ்தைக்கெல்லாம் ஒரு தீ தீர்வா கோயில் கீழ் கட்டி இப்போ அது காட்ட காட்டிலேயே கிடந்தியாப்பா, ஒரு நல்ல இடத்துல இருன்னு சொல்லி மோடிக்கு அவர் மேல கருணை வந்து இது பண்ணி கொடுக்குறாருன்னு நினைக்கிறேன். ராமர் வந்து வடநாட்டுல இருக்கிறவங்களுக்கு வந்து ராமர் ஒரு பெரிய கடவுள். அவங்களுக்கு வேற எந்த கடவுளும் அவங்களுக்கு கிடையாது. ஆஹ் சிவனையும் கொஞ்சம் கும்பிடுவாங்க, அரகர மகாதேவான்னு சொல்லுவாங்க. ஆனா அங்க நீங்க விந்திய மலைக்கு வடக்கு வடக்கு பக்கம் போனீங்கன்னா அங்க கோயில்னாவே ராமர் இல்லாட்டி கிருஷ்ணன் தான் இருக்கும். பொம்மை பண்ணி வச்சிருப்பாங்க. நம்ம ஊர் மாதிரி கல்லுல செஞ்ச, ஏன்னா அங்க பாறைகள் கிடையாது. நம்ம வடக்குல வந்து பாறைகள் ரொம்ப குறைச்சது. அதனாலதான் அங்க சலவைக்கல் தான் ஜாஸ்தி. இந்த சலவைக்கல்ல செஞ்ச போனீங்கன்னா ஒரு கும்பிட தோணாது உங்களுக்கு. பார்த்தா ஒரு பொம்மை கல்லுல வச்ச பொம்மை மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி வச்சு கும்பிடுவாங்க. இவர் எப்படி கட்டியிருக்காருன்னு தெரியல. அதனால அவங்களுக்கு தெரிஞ்ச கடவுள் ராமர் கிருஷ்ணர். அதனால அந்த இதுல வந்து அந்த இந்துத்துவாவை அடிப்படையா வச்சு நம்ம இந்த எலெக்ஷன்ல ஜெயிக்க ஜெயிச்சிடலாம் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அது என்னன்னா என்னமோ தேர்தல் நேர்மையா நடக்கிற மாதிரியும் மக்கள் ஓட்டு போட்டு அதுல வெற்றி அதுல வர்ற தீர்ப்பு தான் சொல்லி அவங்க தான் ஆட்சிக்கு வர்ற மாதிரியும் ஒரு போக்கு காட்டிட்டு இருக்காங்க. இந்த மூணு மாநில தேர்தல் அஞ்சு மாநில தேர்தல்கள்லயே அவங்க இந்திய பெல்ட்ல அவங்க எப்படி ஜெயிச்சாங்கன்னு உலகத்துக்கே தெரியும். வாக்கு எந்திரத்தின் மூலமா ஜெயிக்கிற ஒரு அரசியல், அதை நம்ம ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை. இதெல்லாம் காரணம் காட்டுறாங்க. ராமர் கோயில் கட்டினதுனால இந்து மக்களுடைய வாக்குகள் பூராமே எங்களுக்கு வந்துருச்சு, அதனாலதான் நாங்கள் வெற்றி பெற்றோம்னு சொல்லிட்டு அந்த வெற்றிக்கு ஒரு நியாயத்தை கற்பிக்கிறதுக்கு தான் இந்த செயல்லாம் பண்றாங்க, வேற ஒண்ணும் இல்லை. இதுல நம்ம மோடிக்கு நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னா, ராமர் வந்து ஒரு வைஷ்ணவர் வைஷ்ணவ கடவுள். அப்போ நீ அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு பிரதம மந்திரியா இருந்துகிட்டு வைஷ்ணவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் போது சைவர்களை நீ அலட்சியப்படுத்துற, சிவனை கும்பிடுறவங்க அவங்களை எல்லாம் நீ அலட்சியப்படுத்துற. ஆக வைஷ்ணவத்துக்கு தான் நீ சப்போர்ட்டு, சைவத்துக்கு நீ சப்போர்ட் இல்லைன்னு சொல்லியதன் மூலமா இந்துக்களே ரெண்டா பிரிச்சுட்ட. அந்த காலத்துல ராஜாக்கள் காலத்துல எப்படி, ராஜராஜ சோழ காலத்துல எப்படி இருந்ததோ அந்த சைவ சைவ வைணவ போராட்டத்தை இப்ப நீ திருப்பி கொண்டு வந்துருக்கிற. அதனாலதான் சங்கராச்சாரியர் பூரா எதுக்குறாங்க, ஒரு வைணவ சாமிக்கு நீ எல்லாம் செய்யற, எங்க சைவ சாமிக்கு என்ன செய்யற? சங்கராச்சாரியன்னா ஈஸ்வரனுக்கு கும்பிடுறோம், அப்ப எங்களுக்கு செய்யாத ஒரு இதுக்கு நாங்க எப்படி வருவோம், எங்களை நீ அவமானப்படுத்துற மாதிரி இருக்குது அப்படின்னு அவங்க சொல்றாங்க நான் நினைக்கிறேன். ஆக மோடி ஒரு வழியா ஒன்றாக இருந்துக்களே இருந்த இந்துக்களையும் ரெண்டா பிரிச்சுட்டார். அதுதான் அந்த கோயில் மூலமா நடக்கக்கூடிய ஒரு பெரிய லாபம். அவ்வளவுதான் லாபம் அல்லது நஷ்டம்.
அப்படி இருந்துமே அங்க வந்து இன்னும் கோவில்கள் வந்து கட்டி முடிக்கவே இல்லை. அதை கட்டி முடிக்கிறதுக்கு வந்து இரண்டு வருஷங்கள் ஆகும். உடனே திறக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
தேர்தல் அதுக்குள்ள நடத்தி ஆகணும் இல்லை. இப்ப இந்த மார்ச் ஏப்ரல் மேல நடத்தி ஆகணும். மார்ச் மாசத்தோட இந்த நாடாளுமன்றத்தினுடைய ஆயுள் முடியுது. தேர்தல் நடத்தணும்னா அது எனக்கு அதுலயும் ஒரு சந்தேகம் இருக்குது, நடத்துவாங்களா இல்லையாங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குது.
அதனால அந்த அந்த தேர்தலுக்கு முன்னாடி நடத்தி இந்துத்துவாவினுடைய வாக்குகள் பூரா அதை வாங்கினதுனால தான் நாங்கள் ஜெயிச்சோன்ற ஒரு கா நியாய கற்பிக்கிறதுக்காக தான் அவதி அவதியா செய்யறாங்க தேர்தல். நீங்க சில சமயத்தை நீங்க பார்க்கலாம், வீடு கிரகப்பிரவேசத்துல கூட வீடு முழுசா முடிக்காமையே கிரகப்பிரவேசம் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் இதை கட்டி முடிச்சா அப்புறம் குடியேறதுக்கு ஒரு ஆறு மாசம் கூட ஆகலாம். அதெல்லாம் எல்லாம் அதான் அதே அதான் அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒன்றும் தப்பு ஒன்றுன்னு சொல்ல முடியாது. தேர்தலுக்காக கட்டுற கோயில் தானே அது. மோடி என்ன தினம் அந்த கோயிலுக்கு போய் கும்பிட போறாரு, அது ஒன்றும் கிடையாது. அவரை இதை கட்டி இதை வச்சு இதை வச்சு நாங்க ஜெயிச்சோம் அப்படின்னு காட்டுறதுக்காக ஒரு தேர்தலுக்காக கட்டுற கோயில். அதுல பக்தி கிக்தி எதுவுமே இல்லை. ஏற்கனவே இருந்த ஒரு மசூதியை இடிச்சு கட்டுறீங்க, அதுல எப்படி பக்தி இருக்க முடியும்? இன்னொரு கடவுளை அழிச்சு அந்த அந்த கடவுளுக்கு பதிலாக இன்னொரு கடவுளை கொண்டு வந்து வைக்கிற, நாளைக்கு அதை எவனோ வந்து இடிச்சு விட்டு வேற ஒண்ணு கட்ட மாட்டான்னு என்ன இருக்குது? இதுக்கு ஒரு உதாரணம் என்ன நான் சொல்றேன்னா, நீங்க காசிக்கு போனீங்கன்னா இந்துக்களின் புனித ஸ்தலங்கிறீங்க. அது இந்துக்களுடைய புனித ஸ்தலம் இல்லை. அந்த இடத்துலதான் புத்தர் வந்து ஞானம் அடைந்த இடம். அந்த இடத்துலதான் சித்தார்த்தர் வந்து புத்தராகிறார். அந்த சாரநாத்துங்கிற ஊர், அதுக்கு பக்கத்துலதான் இந்த இந்த காசி இருக்குது. பின்னாடி வந்த இந்துக்கள் அந்த பௌத்த மதத்தை ஒழிக்கணுங்கிறதுக்கு அதை தன்னுடைய புனித ஸ்தலம்னு வச்சான். வச்சு அங்க ஒரு விஸ்வநாதர் ஆலயத்தை வச்சாங்க. சிவன் கோயில தான் வச்சாங்க, பெருமாள் கோயில் வைக்கல, சிவன் கோயில வச்சாங்க. வச்சு இது கோயில் கட்டி இந்துக்களுக்கு அதுதான்டா புனித ஸ்தலம் சொல்லி பௌத்த மதத்தை ஒழிக்கிறதுக்கான ஆரம்ப வேலை அங்கதான் நடந்தது. நீங்க என்னைக்கு அங்க போனீங்கன்னா சாரநாத் வந்து காசியில இருந்து பத்தாவது மைல்ல இருந்து அந்த மியூசியத்துக்கு போனீங்கன்னா அசோகருடைய ஒரிஜினல் ஸ்தூபி அங்க பார்க்கலாம். அதையும் உடைச்சு போட்டாங்க. உடைச்சு போட்டு அந்த தூண் பல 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 பலான்னு இருக்கும். போய் பார்த்தீங்கன்னா நேற்று செஞ்ச மாதிரி இருக்கும் அந்த அசோக ஸ்தூபி. அதெல்லாம் உடைச்சு போட்டிருக்காங்க. ஆக பௌத்த மத சின்னங்களை எல்லாம் அழிச்சு அந்த இடத்துலதான் இவங்க வந்து காசி விஸ்வநாதர் ஆலயத்தை கட்டினாங்க. என்ன ஆச்சு? முகலாயர்கள் வந்தாங்க. பௌத்த மதம் இருந்த இடத்தை அழிச்சிட்டு தானே நீ உள்ள வந்த, உன்னை அழிச்சிட்டு நான் வர்றேன்னு சொல்லி விஸ்வநாதர் ஆலயத்துக்கு பக்கத்திலேயே இந்த பிளாட் மாதிரி பக்கத்திலேயே மசூதி, பெரிய மசூதி. உங்க இந்துக்களுடைய புனித ஸ்தலம் காசி விஸ்வநாதர் ஆலயம் ஒரு சந்துக்குள்ள இருக்குது. அந்த சந்தத்தை அது உள்ள போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு இந்த விஸ்வநாதர் ஆலயம், அடுத்தது பெரிய மசூதி. இதை பார்த்துக்கிட்டு இருந்தான் பிரிட்டிஷ்காரங்க வந்தாங்க. ஏன்டா பௌத்த மதத்தை அழிச்சிட்டு நீ வந்து உன் இந்து மதத்தை நீங்க கொண்டு வந்த, அதுக்கு பின்னாடி வந்த முகலாயர்கள் அதை ரெண்டையும் அழிச்சு விட்டு தான் மசூதியை வச்சான். இப்ப நான் வந்திருக்கேன், உங்க ரெண்டு பேத்தி அல்ல மூணு பேத்தி ஒழிச்சு விட்டு ஏன் சர்ச்சை கட்டுறேன்னு சொல்லி அங்க சர்ச்சை கட்டிட்டான். இத்தனோடு ஒரு ஒரு ரிக்ஷா போற அளவுக்கு தான் அந்த சந்தே இருக்கும். அந்த சந்து தான் இந்துக்களுடைய புனித ஸ்தலம்னு சொல்ற விஸ்வநாதர் ஆலயம். அது அந்த சந்துக்குள்ளார அந்த விஸ்வநாதர் ஆலயத்துக்கு பக்கத்துல ஒரு பெரிய மசூதி, அதுக்கு பக்கத்துல ஒரு பெரிய சர்ச். அதனாலதான் இந்த ராமர் கோயில நாளைக்கு வேற எவனா வந்து பிடிச்சான்னா இந்த ராமர் கோயில் என்ன ஆகணும்? ஏன் பாபரி மசீத்தை இடிச்சு போட்டு கட்டுற?
அதான் சார், இப்ப இந்த பிரச்சனை வந்து எங்க இருந்து சார் தொடங்குது?
ஏது இப்படி அதாவது வடக்கு வடக்குக்கும் தெற்குக்கும் என்ன ஒரு வித்தியாசம்னா, இந்த நாடு பிரிஞ்ச போது பாகிஸ்தான் இந்தியா பங்களா அப்படின்னு ரெண்டா பிரியும் போது வடக்குல இருந்தவங்க பட்ட துன்பங்கள் மிக அதிகம்.
இந்த ராமர் கோயில்.
இங்க இருந்த அங்க இருந்த இந்துக்கள் பாகிஸ்தான் ப பகுதியா பிரிஞ்ச போது அவங்க இந்த பக்கம் வர்றதும் இங்க இருந்த முஸ்லிம்கள் அந்த பக்கம் போறதுமா பெரிய பிரச்சனைக்கு ஆளானாங்க. சொத்துக்களை எல்லாம் விட்டுட்டு அவங்க இங்க இருந்து வந்தாங்க, இங்க இருந்த எல்லாம் சொத்துக்களை விட்டுட்டு அங்க போனாங்க. அகதிகளா பல பேர் இங்க வந்தாங்க, அகதிகளா பல பேர் அங்க போனாங்க. பல கொலைகள், இது ஒரு ஒரு எந்த இந்த அளவுக்கு தான் நடந்தது. பெரிய மகத்தான கலவரம்லாம் நடந்தது இந்து முஸ்லிம் கலவரம். அதெல்லாம் அதெல்லாம் வடக்குலேயே நடந்தது. தெற்குல வந்து நம்ம வந்து முகலாயர்கிட்ட நம்ம வந்து பெருசா இது பண்ணிக்கல, போராடி இருக்கிறோம், வெற்றி பெற்றிருக்கிறோம். முகலாயர்களோடு நம்ம ஒன்னா போயிட்டோம். நம்முடைய மிகச்சிறந்த மன்னர்கள் எடுத்தாக்கா ஹைதர் அலி, திப்பு சுல்தான் போன்றவர்கள் நம்மளை ஆண்டு இருக்காங்க. ஹைதர் அலி எந்த அளவுக்கு இருந்தான்னாக்கா வெள்ளைக்காரர்கள் எதுக்கிறதுக்காக வேலு நாச்சியார் வந்து ஒரு ஆம்பளை மாதிரி போறாங்க. ஹைதர் அலியை பார்க்கறதுக்கு போய் பேசும்போது ஹைதர் அலிக்கு ரொம்ப நேரம் தெரியல, அது ஒரு பெண்ணுங்கிறதே கண்டுபிடிக்கல. அவரு உருதுல பேசு இந்த அம்மா பேசி ஆயுதங்கள் எல்லாத்தையும் இது மட்டும் படைபலத்தையெல்லாம் கொண்டு வந்துட்டு வெள்ளைக்காரர்களை எதிர்த்து வெற்றியும் பெறுது. அந்த அளவுக்கு இந்து முஸ்லீம் ஒற்றுமை நம்ம ஊர்ல இருந்தது. திப்பு சுல்தான் தன்னுடைய மனைவிக்கு கிருஷ்ணன் கோயில் கட்டி கொடுக்குறான். கிருஷ்ணன் கோயில் கட்டி கொடுத்துட்டு கோகுலாஷ்டமி இதெல்லாம் வந்து இது நீங்க போய் ஸ்ரீரங்கப்பட்டினம் போனீங்கன்னா அதான் திப்பு சுல்தானுடைய கேபிட்டல் மைசூர் பக்கத்துல இருக்குது. அங்க போனீங்கன்னா கிருஷ்ணன் கோயில் தான் பெருசா, அது இந்து கோயில் தான் மிகப்பெரிய கோயில் இருக்கும். அதெல்லாம் அந்த அளவுக்கு நம்ம கிட்ட அந்த பிரிவினைகள் நமக்கு வந்து விந்தியமலைக்கு கீழே பிரிவினைங்கிறதே நடக்கல. அது பூராமே வடக்குல தான் நடந்தது. இந்து முஸ்லீம் கலவரங்கிறது அங்க. அந்த கலவரத்தினாலதான் அங்க இருக்கவங்க எல்லாம் இந்துத்துவாங்கிறது வந்து தீவிரமா பிடிக்கிறாங்க. அதனால அந்த கலவரம் நமக்கு நடக்காதனாலதான் நம்ம வந்து மதத்தை பத்தி கவலைப்படாம இருக்கோம். அதனாலதான் அந்த இதைத்தான் இன்னைக்கும் நீங்க போனீங்கன்னா வடக்குக்கு போனீங்கன்னா ஒவ்வொரு வீட்லயும் எங்க தாத்தா பாகிஸ்தான் பிரிவினை போது கொல்லப்பட்டார், எங்க பா எங்க பாட்டி பிரிவு பாகிஸ்தான் பிரிவினை போது கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்டார், இப்படி கதை ஒண்ணு ஏதோ ஒண்ணு இருக்கும். அந்த வெறி இன்னைக்கும் இருக்கு, அவங்களுக்கு இருக்குது, நமக்கு இருக்கு. அதனால அதை வந்து அதை அதை அடி அதை அடிப்படையா வச்சுதான் இந்த பாஜக ராமர் கோயிலை கட்டி அந்த உணர்வுகளை இது பண்ணும்.